நான் உங்கள் மோசஸ் உலையோல் ஜோதிட வாஸ்து கன்சல் என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவனால் அவள் தான் ரிஷப ராசிக்கு இந்த ஜூலை மாதம் எவ்வாறு இருக்கும் போதுன்னு தான் பார்க்க போகிறோம் ஏன்னா பார்த்திங்கன்னா இந்த ஜூலை மாத தொடக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி பார்த்திங்கன்னா சுக்கரன் பார்த்திங்கன்னா தன் சொந்த வீட்டிலே இருக்கார் ஆட்சி பலம் பெற்றிருக்காரு ஆ சுக்கரன் எனக்கு ஆட்சி பலமாக பெற்றிருக்காரு அதனால் எனக்கு எல்லாம் சுபமாக நடக்குமா அப்படின்னு பார்த்திங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் உங்களுடைய செல்வாக்கு என்பது இந்த காலகட்டத்தில் மேன்மையடை சில பிரச்சனைகள் உங்களை தேடி வரும் தான் பிரச்சனைகளும் உங்களை தேடி உங்க வீடு தேடி வரும் நீங்க எங்க இருந்தாலும் வீடு தேடி வந்து பிரச்சனைகள் என்பது ஏற்படுது இந்த காலத்தில் என்னன்னாக்கா இந்த லக்ஸரியான விஷயங்களுக்காக சிறிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு அதே போல் என்னென்னாக்கா இந்த கால பொருளாதாரம் சார்ந்த முயற்சி நீங்க பண விஷயத்துக்கு எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும் இந்த காலத்தில் கிடைக்கும் போல் மனம் என்பது என்னன்னாக்கா எதையாச்சும் ஒன்றுத்த முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும் இந்த காலத்தில் மனம் என்பது அமைதியே இருக்க தொழில் ரீதியான முயற்சி தொழில் ரீதியான லாபத்தை எவ்வாறு அதிகரிக்கிறது தொழிலில் எப்படி வந்து இன்னும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளை தேடி மனம் என்பது ஒரு அழுத்தத்தில் இருக்கும் அந்த அழுத்தத்தின் வகையாக லாபமாக நஷ்டமானால் இவங்களுக்கு லாபம்தான் தான் அதிகரிக்கும் லாபத்தை நோக்கி மனம் வந்து போயிட்டுருக்கும் மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் என்ன சொல்லலைன்னா வீட்டுக்காக சிறிய விரயங்கள் ஏதாவது ஏற்படும் ஏன்னா இந்த காலகட்டத்தில் என்ன சொல்லும் போது பொருள் ஏதாவது உடையிறது இல்லை பொருள் ஏதாவது புதிய பொருள் வாங்கினது அந்த மாதிரியான பொருள் சேர்க்கை என்பது ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கு ஸோ மேலும் என்னென்னாக்கா ரிஷபராசிக்காரர்கள் வந்து வெளியூர் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளுக்கு தொழில் ரீதியான வெளியூர் வெளிநாடு பயணங்களை மேற்கொள்வாங்க அப்படின்னு சொல்ல முடியும் அதற்காக வந்து நிறைய முயற்சிகள் எடுத்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் அது நடக்கும் ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா வீட்டின் மூலயமாக தாய் மூலயமாக ஏதாவது ஒரு ஆதாயம் இருக்கு இப்போ நீங்கள் என்னென்ன ரிஷபராசிக்காரங்க ஏதாவது வீடு வாடகை விட்டு வருமானம் பார்க்கலாமா இல்லை வண்டி வாடகை விட்டு வருமானம் பார்ப்பது இந்த மாதிரியான சூழல் என்பது இருக்கும் பொருளாதாரம் என்பது திடீர் திடீர்னு வரும் அப்படின்னு தான் சொல்லுவோம் பிளான் பண்ணி எதுவுமே விஷயங்கள் நடக்காது எதாச்சியாக திடீர்னு பொருளாதாரம் வரும் உங்களோட பொருளாதார வனவு வந்துட்டால் அதே போல் செலவும் என்பது உடனேயே வந்துடும் எவ்வளோ வருமானம் வருதோ அதுக்கு ஈக்குவலாக செலவு இருக்கும் அப்போ உங்களுடைய அக்கௌண்ட்டில் பணத்தை வைப்பதை காட்டிலும் நீங்கள் என்ன பண்ணுன்னா உங்களோட வாழ்க்கை துணைக்கு உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்க பணத்தை மாற்றிடுறது தான் சிறப்பு ஏன்னா அவங்க அக்கௌண்ட்டுக்கு போய்ட்டா உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணம் ஏதாவது ஒரு விதத்தில் இல்லை ஏதாவது ஒரு காரணங்களுக்காக செலவாகணும் இல்லை கடன்களை அடைக்கணும் இந்த மாதிரியான விஷயங்கள் சூழல் இருப்பதால் நீங்கள் உங்ககிட்ட பணம் வந்துச்சுன்னா அந்த பணத்தை உங்களோட வாழ்க்கை துணை பேரில் மாற்றிடணும் மேலும் என்னென்னாக்கா உங்களுக்கு ரிஷபராசிக்காரர்களை பரிகாரமா என்ன சொல்லலாம்னா பொருளாதார வரவு மேன்மை அடையத்துக்கு நிறைய ஆன்மீக விஷயங்களில் ஈடுபடுங்க குறிப்பா என்ன சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எங்கேயாவது இந்த குரு ஸ்தலத்துக்கு போயிட்டு அங்க நெய் தீபம் ஏற்றி வழிபடுப்பது உங்களுக்கு சிறப்பான பலனை தரம் ரிஷபராசிக்காரங்க இந்த காலத்தில் நெய் தீபத்தை வழிபடலாம் அப்படி இல்லைன்னா இந்த அரசமரம் இருக்கு இல்லைங்களா அரச மரத்தை நல்ல ஒரு ஆறு தடவை சுற்றி வந்துட்டு அரச மரத்தை அடியில் இருக்க விநாயகருக்கு நீங்கள் வந்து நெய் தீபம் ஏற்றலாம் இவ்வாறு ஏற்றும் போது என்னென்னாக்கா உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிறு சிறு அந்த விஷயங்கள் பிரச்சனைகள் இல்லை பொருளாதார வரவு சார்ந்த பிரச்சனை இது எல்லாமே சரியாகும் இது எல்லாமே உங்களுக்கு டபுளாக கொடுக்கும் அதாவது நீங்கள் ஒருவா எதிர்பார்த்த விஷயத்தில் இரண்டு மடங்காக கொடுக்கும் அதே போல் இந்த காலகட்டத்தில் கொழுப்பான உணவுகளை சாப்பிடுவது கொஞ்சம் குறைச்சிக்கணும் கொழுப்பு உணவுகள் இனிப்பு உணவுகளை அளவுக்கு மீறி சாப்பிடக்கூடாது அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு என்பது கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் ஸோ மேலும் என்னென்னாக்கா நிறைய என்னக்கு இந்த சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் சொல்லுவாங்க இல்லையா ஸோ அந்த மாதிரியான ஆரஞ்சு ஜூஸ் குடிக்கிறது இதை நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்களுடைய பொருளாதாரம் பலம் இந்த காலத்தில் ஜூலை மாதத்துல பெருகும் அப்படின்னு சொல்லணும் எங்கேயாவது உங்களுக்கு பணம் வர வர வேண்டியதாக இருக்குது நீங்கள் ஒரு ஆரஞ்சு ஜூஸ் குடிச்சிட்டு போகிறீங்க இல்லை என்ற ஆரஞ்சு ஜூஸ் தான் பெஸ்ட்டு ஸோ அதனால ஆரஞ்சு இல்லைன்னா கேரட் ஜூஸ் இந்த ரெண்டு ஜூஸு பால் சேர்க்காம குடிக்கணும் குறிப்பாக என்னென்னாக்கா பால் சேர்க்கக்கூடாது சரிங்களா ஏன்னா கேரட் ஜூஸில் நிறைய மில்க் ஷேக் சொல்லி சேர்த்து கொடுத்துருவாங்க பால் சேர்க்காம கேரட்டு ஜூஸ் முடியலையா கேரட் யாரும் சாப்பிட்டு போங்க ஸோ பொருளாதாரம் இந்த மாதத்தில் இந்த சொல்ல பரிகாரம் இந்த மாதத்துக்கு மட்டும் பொருந்தும் ஸோ அதனால் அந்த மாதிரியான விஷயங்கள் படிங்க அப்படி இல்லை என்றால் சிவபுராணத்தை படிங்க இது எப்போ வேணாலும் படிக்கலாம் சிவபுராணத்தை நீங்கள் எப்போ படித்தீங்கன்னாலும் உங்களுக்கு பொருளாதாரம் என்பது மேன்மை அடையும் அதிகரிக்கும் வருமானம் பெருகும் ஸோ நாங்கள் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறோம் நன்றி வணக்கம்